Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்கீரை டீ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு காய்ந்த பிறகு அதை ஃபைன் பவுடராக நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டீ ப்ரிப்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 150லேருந்து 200 ml வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் இந்த பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை பொடியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு இதில் வந்து நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். பனை வெல்லம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியும் குடிக்கலாம். இல்லைன்னா ஆட் பண்ணாமல் குடித்தா ரொம்ப நல்லது. இதில் வந்து நீங்கள் வடிகட்டாமலே அப்படியே குடிக்கலாம். ஏன்னா ஃபைன் பவுடராக நல்லா பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வடிகட்டாமலே அப்படியே குடித்தா ரொம்ப நல்லது. காலையில் டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் இதை வந்து குடிங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இதில் இருக்குது. இதில் வந்து விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. B2, B3, iron, லிவருக்கு நல்லது, கேன்சர் வராமல் தடுக்கும், ஹேர் அண்டு ஸ்கின்னுக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணி குடித்தாலே அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து ஹேர்லேயும் ஸ்கின்லேயும் நல்லா மாற்றம் தெரியும். ஒரு அருமையான க்ரீன் டீ இது. நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங்கு நீங்கள் இதை குடிக்கலாம். கொஞ்சம் ஒரு 4 o'clock இதை குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் அண்ட் ஈவினிங் இதில் குடிக்கலாம். இது வந்து நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடலாமேட்டு போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும் மாற்றம். அவ்வளோ ஹேர் க்ரோத்து, நம்ம ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு அருமையான டீன்னு சொல்லலாம் இதை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.